Hi hello, welcome back to my channel. இன்றைக்கி pepper chicken எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 2 ஸ்பூன் சோம்பு, 2.5 ஸ்பூன் மிளகு, 7 ஸ்பூன் அளவுக்கு மல்லி, 3 வரமிளகாய், அது கூடவே வந்து பிரியாணி ஸ்பைஸ், அதாவது பட்டை, கிராம்பு, லவங்கம், பிரிஞ்சி இலை இது எல்லாமே சேர்த்து லைட்டாக வந்து லோ ஃப்ளேமில் ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணிக்கலாம். நான் வந்து ரொம்ப குட்டி ஸ்பூன் தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த அஞ்சரை பெட்டிக்கெலாம் வரும் இல்லையா குட்டி ஸ்பூன், அதுதான் வந்து எடுத்திருக்கேன். அதோட அளவு தான் நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து வந்து சேர்த்துக்கோங்க. நான் 1 கிலோ சிக்கனுக்கு வந்து இது வந்து பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அதே கடாயில் எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. சோம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை, கிராம்பு இது மட்டும் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, அது கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அது கூட ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். அதோட பச்சை வாசனைகள் போனதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பெப்பர் சிக்கனுக்கு நான் வந்து ஒரு சில நேரம் ஆட் பண்ணுவேன், ஒரு சில நேரம் ஆட் பண்ண மாட்டேன். டேஸ்ட் வந்து ஆட் பண்ணாமல் நல்லா தான் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா அது பார்த்து சேர்த்துக்கோங்க. இது வெந்ததுக்கப்புறம் சிக்கனே வந்து ஆட் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு லிட்டு போட்டு மூடிட்டோம் அப்படின்னா தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச மசாலாவையும் இது கூட வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி திருப்பி லிட்டு போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா வெந்து வந்துடும். கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலைகள் தூவி சுட சுட சாதத்துக்கோ இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் நீங்கள் சர்வ் பண்ணலாம். அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.